வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை எச்சரிக்கை. இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலம், அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இறுதி வரை மழை பொழிவு எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நம்ம ஏற்கனவே ரெண்டு அறிக்கை கொடுத்திருக்கோம். அதுல ஒன்பதாம் தேதிக்கு மட்டுமே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கோம். பத்தாம் தேதி அதிகாலை வரைக்கும் ஒன்பது, பத்து, பதினொன்னாம் தேதி டீப்பா எங்கெங்கெல்லாம் எப்படி மழைன்னு கொடுத்திருக்கோம். அடுத்தது அதுலேயே பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து வந்து ஆந்திர பிரதேசத்தில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக அது ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி கடக்க போகிற நிகழ்வு காரணமாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளில் மழை இருக்கும். ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுதுன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆந்திர பிரதேச நிகழ்வு ஆந்திர பிரதேச கரையை கடந்து மேற்கு நோக்கி நகர்ந்து செயலிழக்க செயலிழக்க அதன் பரப்பு விரிய விரிய ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்கள்ல பதினாறாம் தேதியிலிருந்து மழை தொடங்கும். பதினாறாம் தேதி ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்கள் பதினாறும் பதினேழும் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். ஏற்கனவே பதினொன்னு பன்னு சரி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு மழை இருந்துட்டு தான் இருக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். ஆனால் அதை விட கூடுதல் மழைப்பொழிவு பதினாறு பதினேழாம் தேதி இருக்கும். எங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், கடலூரையும் சேர்த்துக்கலாம், கடலூரில் இருந்து வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு இருக்கும். அதே போல கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்தையும் சேர்த்துக்கலாம். சேலம், சேலத்துக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவை பதினாறு பதினேழாம் தேதி கொடுக்கும். பதினாறு பதினேழு தேதியில கொடுக்கும். அதே போல கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல லேசான மிதமான மழைப்பொழிவு இருக்கும். அதாவது தென்மேற்கு பருவக்காற்றினுடைய மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை மிதமாக லேசாக கொடுக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. அது பதினேழாம் தேதி வரை இருக்கும். பிற மாவட்டங்கள்ல பதினெட்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. பதினெட்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது.
அதன் அடிப்படையில பதினெட்டாம் தேதி வந்துட்டுனாலே அப்புறம் உங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு தாங்க காத்திருக்கு. பதினெட்டாம் தேதியிலிருந்தே மழை தான். பதினெட்டாம் தேதி மாலை இரவு தொடங்கக்கூடிய மழை தினசரி மாலை வந்தால் மழை என்ற அளவிற்கு மாறப்போகிறது. அந்த பதினெட்டாம் தேதி மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தொடங்கும். காற்று பகுதியெல்லாம் மழை பகுதியா மாறிடும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு காற்று மிக நிசப்தமாயிடும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் உருவாகும் பொழுது தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி இருந்து கொண்டு காற்றை, வடமேற்கு காற்றை தமிழ்நாட்டு வழியே கொண்டு வந்து வெப்பச்சலன காற்று சுழற்சி மழைப்பிடிப்பை கொடுக்கும். மேற்கே தென்மேற்கு பருவ காற்றோட வேகம் குறைந்து புழுக்கம் அதிகரித்து இடிமழை பிடிப்பை கொடுக்க போகிறது. பதினெட்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்று வேகம் குறைந்தால்தான் அது காற்று பகுதிக்கு மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதே நேரத்தில் வளிமண்டல சுழற்சி உருவானால் தான் தேக்கி நீடித்து நின்ற மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த அமைப்பு பதினெட்டாம் தேதியிலிருந்து ஏற்பட போகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் வரக்கூடிய பதினெட்டாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. டெல்டா மட்டுமல்ல, வட அதாவது ஆந்திர எல்லையோரம் தொடங்கும் மழை, பிறகு கர்நாடக எல்லையோரம், பிறகு அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகள், பிறகு டெல்டா வடக்கு, டெல்டா மத்திய பகுதி, டெல்டா தெற்கு என்று படிப்படியாக தீவிரமடைந்து மேற்கிலிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவை கடலோர மாவட்டம் வரைக்கும் வந்து கொடுக்கும் வகையில முதல்ல டெல்டா மற்றும் வடகடலோரத்துக்கு கொடுக்க தொடங்கும். பிறகு பரவலாகிவிடும். பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதியெல்லாம் கேரள எல்லையோரம் தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும் மழை, அடிக்கடி அடிக்கடி மழை சென்னைக்கு இருக்கும். இந்த ஆண்டு நிறைய மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் இந்த தென்மேற்கு பருவமழையோட இறுதிக்கட்ட அதிக மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு வடக்கே ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டில். அதுல எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக இருக்கும்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் உள்ளே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூருக்கும் இருக்கும். வடக்கு பகுதி கடலூர்ல பெரும்பாலும் அந்த உளுந்தூர்பேட்டை ஒட்டிய அந்த பகுதியில் இருக்கும். டெல்டாவிற்கும் உண்டு. டெல்டாவின் தெற்கு ஓரத்தை விட மத்திய அதிகமா இருக்கும், மத்திய விட வடக்கு அதிகமா இருக்கும். அதுதான் வடக்கே போக போக மழைப்பொழிவோட அளவு கூடுதலாக இருக்கும். பத்தொன்பதாம் தேதி பரவலான மழைப்பொழிவு, இருபதாம் தேதி இன்னும் பரவலாகி தென் மாவட்டத்திற்கும் தென்கோடிக்கும் கொடுக்க தொடங்கினோம். குமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும், குமரி முனை முதல் பழவேற்காடு ஸ்ரீஹரிகோட்டை ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், தடா வரைக்கும் இருபதாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவிற்கும், கேரளா தமிழ்நாடு ரெண்டும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அப்ப என்ன ஆகும்? மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அதே தான், பாலக்காட்டு கணவாய்க்கும் அதே தான், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், கயத்தாறு, தாராபுரம், குடிமங்கலம், உப்பார் அணைக்கட்டு பகுதி எல்லாத்துக்குமே இருபதாம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு கொடுக்க போகுது திண்டுக்கல் மாவட்டத்துக்கும். அப்போ எப்போ ஒன்பது பத்து பதினொன்னுக்கு அப்புறம் காற்று பகுதிக்கு அப்புறம் எப்போ மழை? பதினெட்டுல இருந்து தொடங்குது. ஆனா பதினெட்டு பத்தொன்பது கொஞ்சம் தீவிரம் குறைவா தான் இருக்கும் காற்று பகுதிக்கு. இருபதுல இருந்து தீவிரம் காற்று பகுதிக்கு, இருபதுல இருந்து தீவிரம், இருபதுல இருந்து காற்று பகுதி எல்லாம் காணாம போயிடும். காற்று பகுதி எல்லாம் மழை பகுதியா மாறிடும். இருபத்தி ஒண்ணும் அதே போல காற்று பகுதிக்கு மழை, எங்கும் மழை. சார் காற்று பகுதிக்கு மழைன்னா எல்லா பகுதிக்கும் மழை கிடைச்சிருங்க. காற்று பகுதி தான் பிரச்சனைக்குரிய பகுதி. பிரச்சனைக்குரிய பகுதிக்கே பிரச்சனை இல்லாத மழைன்னா பிரச்சனை இல்லாத பகுதிகளுக்கு நிச்சயமா அதிக மழை, நிறைய மழை, எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அளவிலே மழைப்பொழிவு இருக்கும் என்பதுதான் இந்த எச்சரிக்கை. புரியுதுங்களா? அப்ப இருபதாம் தேதியை விட இருபத்தி ஒன்னாம் தேதி மழைப்பொழிவு பரப்பல் கூடும், இருபத்தி ரெண்டு அதை விட கூடும், இருபத்தி மூணு இருபத்தி நாலு நான் ஸ்டாப். நான் ஸ்டாப்னா எல்லா நாளும் உண்டு, மழை இடைவெளி இருக்கும். தினசரி மதியத்துக்கு மேலதான் மாலை இரவு தான் மழை. எல்லா நாட்களும் மழை கொடுக்கும் வகையில, எல்லா நாளும் மாலை இரவு வந்தால் மழை தரும் வகையில, இரவு நள்ளிரவு அதிகாலை வரை மழை தந்து பொழுது விடிந்ததும் கலைந்து பிறகு மாலையில மீண்டும் மேகங்கள் உருவாக மாலை இரவு மழைப்பொழிவு கொடுக்க, இப்படி தினசரி மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு எல்லா நாட்களும் இருக்கும். இப்போ இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி ஒரு நிகழ்வு உருவாக போகுது. அந்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு நெருக்கமாகத்தான் அது வந்து கிடக்க போகுது. வெளி சுற்று தமிழ்நாட்டில தான் இருக்கும். வளிமண்டல சுழற்சி நல்லாவே இணைப்பை பெற்றிருக்கும். அப்ப இணைப்பு காற்று தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு அது வடகிழக்கு பருவமழை மாதிரியே இந்த மாத இறுதி மழைப்பொழிவு அமைய போகுது. பொறுத்திருந்து பாருங்க. இந்த மாத இறுதி செப்டம்பர் இறுதி மழைப்பொழிவு இன்னும் தீவிரம். காற்று பகுதியெல்லாம் அதுக்கப்புறம் பேசவே தேவையில்லை. கணவாய் பகுதி காற்று பகுதியெல்லாம் பிரிக்க தேவையில்லை. இன்னும் அடுத்த வருஷம் தென்மேற்கு பருவமழை காலத்துல தான் நம்ம காற்று பகுதி கணவாய் பகுதியெல்லாம் பிரிக்கணும். அப்ப தூத்துக்குடி என்ன, தூத்துக்குடியும் மழை பகுதியும் ஒண்ணுதான். அதே போல தாராபுரமும் உப்பார் அணைக்கட்டு பகுதியும், அதே போல குடிமங்கலம், கொங்கல் நகரம், உடுமலைப்பேட்டை எல்லா காற்று பகுதியும் அப்புறமா மழை பகுதியோட சேர்ந்துடும். அது எல்லாம் மழை தான். அப்போ அடுத்ததாக இந்த மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு அதை விட கூடுதல் மழைப்பொழிவை தரும். இது இன்னைக்கா சொன்னோம், எட்டாம் தேதி மழை தொடங்கும், ஆறாம் தேதியே மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. எட்டாம் தேதி ஒன்பது தீவிரம் அடையும், இப்படியே போகும். பன்னெண்டுக்கு மேல இன்னும் தீவிரம் நிகழ்வு உருவாக போகுது ஆந்திரா. பதினெட்டாம் தேதியிலிருந்து இன்னும் தீவிரம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் தீவிரம். எல்லா நிகழ்வும் அக்டோபர் முப்பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நாலு நிகழ்வும் ஆந்திர பிரதேசம் கிடக்கும். இது அப்படியே நடக்கும். புரியுதுங்களா? அக்டோபர் முதல் வாரம் ரெண்டாவது வாரம் அந்த நிகழ்வும் ஆந்திர பிரதேசம் தெற்கு பகுதியில் கடந்து அதுவும் நிறைய மழை. அடுத்து அதுக்காக தென்மேற்கு பருவமழையோட புள்ளி விவர அறிக்கை செப்டம்பர் முப்பதோட நிறைவடைந்தாலும் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பதினஞ்சு வரை தொடர்ந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை அப்படியே தலைகீழா மாறி நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை நிறைய எச்சரிக்கை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பா சொல்றேன், வடகிழக்கு பருவமழை சிறு நிகழ்வும் நிறைய நிகழ்வு நிறைய மழை தரும், நிறைய வலுவான நிகழ்வும் உண்டுன்னு சொல்லியிருக்கிறோம். அக்டோபர் பதினெட்டு தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை தீபாவளியில் அளவான லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுத்தாலும் தீபாவளி முடிந்த பிறகு படிப்படியாக அதிகரிக்கும். அக்டோபர் இறுதியில தீவிரமடையும். நவம்பர்ல வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் சரி வடகடலோரம் ஆந்திர எல்லையோரம் நிகழ்வு கிடக்கும். அடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகள் கொஞ்சம் கொஞ்சமா தெற்கு நோக்கி வந்து இறுதியில டிசம்பர் ஜனவரி எல்லாம் தென் மாவட்டங்களுக்கும், டிசம்பர்ல டெல்டா மாவட்டங்களுக்கும், நவம்பர் பிற்பகுதியில டெல்டா மாவட்டங்கள் என்று நிகழ்வுகள் மழை நிகழ்வுனா மழை நிகழ்வுகள் நிறைய மழை தரக்கூடிய நிகழ்வுகள். ஆகவே இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக நிறைய இருக்கும் என்பதன் காரணமாக மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். வடிகால் வாய்க்கால்கள் எல்லாம் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். வடியும் வகையில ஆக ஒன்றுபட்ட ஒரு வடிகாலை உருவாக்க வேண்டும். அதாவது விவசாயிகள் எல்லாமே உங்க மடையை கட்டுறது இவங்க மடையை கட்டுறதுன்னா ஒட்டுமொத்தமா அது அனைவருக்குமே பிரச்சனை ஏற்படுத்தும். அடுத்தடுத்தது ஒன்றிணைந்து வடிகால் வசதிகளை சீர் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வருடம் பெரும்பாலும் நீரை வடிய விடும் அளவிற்கு தான் இருக்குமே தவிர நீர் பற்றாக்குறை என்பதற்கு வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. உள் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் விவசாயத்துக்கு ஏற்ற மழை பெய்தாலும் கடலோர மாவட்டங்கள் அதிக மழை இருக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையினுடைய சுருக்கம். ஜனவரி மாதம் இறுதி வரை வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கும் என்பதும், குளிர் வந்தாலும் அது மழைக்கு சாதகமாகத்தான் இருக்கும், பனிப்பொழிவு வந்தாலும் மழைப்பொழிவுக்கு சாதகமாக தான் இருக்கும், இடைவெளி இருந்தாலும் மழைப்பொழிவு எல்லாம் சேர்த்து சேர்த்து நிறைய பொழியும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.